திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்கால் நற்சிந்தனைகளோடு எழுந்து நல்ல சொற்களை கேட்டு நல்லவற்றையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லவையே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி ஏகம்பம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேதமோடு சைவ நீதி விளங்க வந்த கவுணியனார் காஞ்சியை அணைந்தார். மதிற்புறத்தே சென்று சேர்ந்து வணங்கினர். அளவற்ற தொண்டர்களெல்லாம் அஞ்சலித்து வாழ்த்திய ஒலி வானளாவ பெருகிற்று. பூமாரியும் பொற்சுண்ணமும் புயல் போலே பொழிந்தன. காமக்கண்ணி தழுவக் குழைந்த கச்சி ஏகம்பரை உருகிய உன் அன்பு உள்ளன்பை பருகிய மெய் உணர்ச்சியோடு பாடிய பதிகம் இந்த பதிகம். இதில் மூன்றாவது பாடல், அதாவது இரண்டாம் திருமுறையில் 12வது திருப்பதிகம் இந்த திருப்பதிகம். இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். பாராறும் முழவம், பாராறும் முழவம் மொந்தை குழல் யாழ் ஒலி சீராலே பாடல் ஆடல் சிதைவு இல்லதோர் ஏறார் பூங்கச்சி ஏகம்பனை எம்மானை சேராதார் இன்பமாய் அந்நெறி சேராரே. இல்லை, அருமையாக சொல்றாரு பாருங்க. சேராதார் இன்பமாய் அந்நெறி சேராதார்.
உலகத்திலே பொருந்திய, உலகிலே பொருந்திய முழவம், பார் ஆறும் முழவம். பார் என்பது இந்த உலகம், உலகிலே பொருந்திய முழவம். அடுத்து மொந்தை, அடுத்து குழல், யாழ். குழலும் யாழும் சேர்ந்தாப்புல தான் வரும். குழல் இனிது யாழ் இனிது சொல்றார் இல்லையா திருவள்ளுவர். குழல் யாழ் ஆகியவற்றின் ஒலியோடு முறையான பாடலும் பாடலுக்கு ஏற்ற ஆடலும் குறையாத அழகான அந்த கச்சி ஏகம்பத்து எம்மானை சேராதவர்கள், இன்பமான நெறிகளை சேராதவர்கள், நன்னெறியை சேராதவர்கள் அர்த்தம். அதை ரொம்ப அருமையாக சொல்றார். இன்பமான நெறிகளை சேராதவர். நும் தும் வினை என்ற நும் வினை உங்க கர்மம், அந்த உங்களுடைய கர்மம் அதாவது மேல்வினை, ஆகாமியம்னு சொல்றோம்ல அது. நும் ஏறார் பூங்கச்சி ஏகம்பனை எம்மானை சேராதார் இன்பமாய் அந்நெறி சேரார். பார்ன நிலம், நிறைந்து முழங்கக்கூடிய முழவம், மொந்தை, குழல், யாழ் இவையெல்லாம் இசைக்கருவிகள். இந்த இசைக்கருவிகள் எல்லாம் ஆடல் காலத்தில் இருந்தது. ஆடலும் கட்சியிலே அக்காலத்தில் மிக்கிருந்த உண்மை மிகுதியாக இருந்திருக்கிறது. சிதைவு என்றால் கேடு, ஏறு எழுச்சி, அழகு. சேராதார் என்றால் அந்த இடைவிடாது நினையாதவர்கள். எப்பொழுதுமே பெருமானை நினைத்து கொண்டே இருக்கணும். அப்படி நினைத்தா இன்பமாய நெறி கிடைக்கும். அப்படி பேரின்பத்தை எய்துவதற்குரிய நன்னெறியை அடைவார். நகர மெய் விரித்தல், சேராதார அடையாதார்னு சொல்லிட்டார். இந்த பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பராரும் முழவம் மந்தை, பாராரும் முழவம் மொந்தை குழல் யாழொலி சீராலே பாடல் ஆடல், சீராலே பாடல் ஆடல் சிதைவில்லதோ ஏறார் பூங்கச்சி ஏகம்பனை எம்மானை சேராதார் இன்பமாம் இன்பமாய நெறி சேராரே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கச்சி ஏகம்பம் சென்று அந்த பெருமானுடைய நல்ல இன்பமான நெறிகளை எல்லாம் நாம் பெறலாம். பெருமானை வணங்கி பெருவாழ்வு பெறலாம் என்று கூறி அடியார் பெருமக்களாகிய உங்களை டமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.